குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக கிளியராக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்தில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, மீன ராசியினுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, ஏதாவது அதிர்ஷ்டம் யோகம் ஏதாவது இருக்கா, நல்ல வருமானம் இருக்கா, வருமானத்தை சேமிக்க முடியுமா, வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் என்ன அமைப்புகள் இருக்க போகுது, பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, இப்படி எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக இந்த மாத பலனில் நம்ம பார்த்துருவோம். இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், இது ஒரு பெரிய மைனஸ். ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இணைவு, குருமங்கள யோகம். இந்த மைனஸை ப்ளஸ் ஆக்குற விதமாக குருமங்கள யோகம் மூன்றாம் இடத்துல ஏற்படுது. ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் தாய் தந்தையரை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சந்திர பகவான், தாயார் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார் இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன். ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் கேது பகவான். ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அப்போது ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் மீன ராசி இருக்குது அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் 16 நாட்களுக்கு எந்த விதமான கிரக பயிற்சிகளும் கிடையாது. 16ஆம் தேதி 8வது மாதம் 2024 அன்னைக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, ருணர் ரோக சஸ்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதி, நோய் எதிர்ப்பு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 16ஆம் தேதி அந்த பயிற்சி நடக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல், ஆட்சி பலம் அடைகிறார் சூரியன், ஒரு நல்ல விஷயம். ஆறாம் அதிபதி பலம் பெறுறது நல்லதான் சார்னா, மீன ராசியாக இருக்கிறதுனால அது நல்ல விஷயம். அடுத்ததாக 22ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். என்ன சார், ஆறாம் இடத்துலேருந்து புதன் ஐந்தாம் இடத்துக்குன்னா வக்ர பயிற்சி ஆகிறாருங்க. புதன் வக்ரமாகிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயமா இருந்தாலும் வக்ர பயிற்சி ரொம்ப ரேர் தான், அப்நார்மலான விஷயம். அது நடக்க போது உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு அந்த வக்ர புதன் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல்.
ஸோ இது என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே போல் 25ஆம் தேதி 8வது மாதம் 2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3 8க்கு அதிபதி, நல்ல கிரகமே கிடையாது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு. அந்த கிரகம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. 7ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்குது. 7ஆம் இடத்துல அது கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் போது சுக்கிரன் அங்கே நீசமடைகிறாரு, பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போ சுக்கிரன் நீசமாகக்கூடிய ஒரு அமைப்பு மாத இறுதியில் 25ஆம் தேதி நடக்குது. 26ஆம் தேதி 26/8/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 2 9க்கு அதிபதி 3லிருந்து 4க்கு பெயர்ச்சி ஆகிறது நல்லதா சாரா? நல்ல விஷயம்தான். இப்போ செவ்வாயினுடைய நகர்வு நல்லபடியாக இருக்குது. இப்போ இந்த கிரக நகர்வுகளின் அடிப்படையில் தான் இந்த மாதம் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயில்டாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, 10ஆம் இடம் தான் சுயதொழில் ஸ்தானம். ஸோ அந்த ஸ்தானத்திற்கு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை ஏதாவது இருக்கானா? ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. ஆனால் பாருங்கள், செவ்வாய் 3ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்துறார். இப்போ செவ்வாயினுடைய பார்வை கிடைச்சிருது தொழில் ஸ்தானத்துக்கு. செவ்வாய் 2 கூடியவர் 9 கூடியவர் 10ஆம் இடத்தை பார்க்குறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் ஒரு 50-60% ஆல்மோஸ்ட் செவ்வாயினுடைய பார்வையிலேயே உங்களுக்கு கிடைச்சிடும். அப்போது தொழில் சார்ந்த எதிர்ப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்களுக்கு உண்டாகும். இயந்திரம் சார்ந்த விஷயங்கள், கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள், கட்டடம், சிவில் இன்ஜினியரிங்கு, அதே போல் உங்களுக்கு மெடிக்கல், கெமிக்கல் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஆர்மியில் ஃபோர்ஸிங், அதாவது போலீஸ், இராணுவம், ஃபயர் சர்வீஸ், இந்த மாதிரி இந்த ஃபோர்ஸிங்கில் யூனிஃபார்ம் ஜாபில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, யூனிஃபார்ம் ஜாப்னால் எல்லாமே சேர்ந்துடும், டாக்டர்லேருந்து வக்கீலேருந்து எல்லாமே யூனிஃபார்ம் ஜாப் தான். இந்த துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுயமாக தொழில் செய்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிலிருந்து ரிலீஃப் கிடச்சிரும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். சார் போலீஸ் இராணுவமெல்லாம் எங்கே சார் சுய தொழில், அதெல்லாம் வேலைக்கு போகிறதானே சார் அப்படின்னு கேட்டால் அதுலேயும் இருக்கிறாங்க. என்னென்னா தன்னுடைய சம்பளம் இல்லாமல் மனசாட்சிக்கு பொதுவாக வேலை செய்யக்கூடிய எல்லா நபர்களும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தான். என்னை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வேலையை நடித்து செய்கிறாங்க இல்லையா, சுயதொழிலில் தான் அந்த ஆர்வம் இருக்கும். தன்னுடைய வேலையை நடித்து சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல, இது என்னோட ஜாப், என்னுடைய டியூட்டி அப்படின்ட்டு செய்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தான். இப்போ யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாகவே இருக்கும், தொந்தரவுகள் இல்லை.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் வருமானம் கொஞ்சம் டவுன் கிரேடாக தான் இருந்துட்டு இருந்தது மீனராசிக்கு. அந்த வருமானம் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. வருமானத்தை அதிகப்படுக்கிறதுக்குன்னா ஒரு அமைப்புகளை சொல்லுது. கண்டிப்பாக வருமானம் நல்லபடியாகவே மாறும். அதே போல் உங்களுடைய பேச்சை மூலதனமாக வச்சு எந்த தொழில் செய்தாலும், அதாவது நீங்கள் வக்கீலாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம், அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், அல்லது நீங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கலாம், பாடலாம், கதை சொல்லலாம், ஒரு ஸ்பீச்சராக இருக்கலாம். இந்த மாதிரி என்ன துறையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய எந்த துறையிலையும் உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி உண்டாகும். அதில் மாற்றம் இல்லை. முக்கியமான விஷயம் என்னென்னா, 9ஆம் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையினுடைய அறிவுரையை கேட்டு நடப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி தரும். மற்ற எந்த கிரகத்தோட பார்வையும் கிடையாது. செவ்வாயினுடைய பார்வை மட்டும்தான், செவ்வாயினுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு உண்டு. இப்போ செவ்வாய் 26ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆயிருன்னு சொல்கிறீங்களே சார், அப்பவும் இந்த செவ்வாயினுடைய பார்வை இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாலும் செவ்வாயினுடைய நேரடி பார்வை 10ஆம் இடத்துக்கு கிடைக்கும். தொந்தரவு இல்லை, தொந்தரவு இல்லை. அப்போ செவ்வாய் குருவோடு இணையும் போது தொழில் சார்ந்த விஷயங்களை சில முக்கியமான மாற்றங்களை செய்வீங்க. பாருங்க, 9ஆம் அதிபதி 10 கூடையவரோட சேர்றாரு. தர்ம கர்மாதிபதி யோகம், குருமங்கள யோகம் ரெண்டுமே ஒரு சேர உண்டாகுது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்தில். இப்போ தொழிலில் சில முக்கிய மாற்றங்களை செய்வீர்கள். மாமனார் அப்படிங்கிற உறவு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய அந்த மாற்றங்களுக்கு சில முக்கியமான சப்போர்ட்டாக அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அக்கம் பக்கத்தினர் ஆதரவு தருவாங்க. சில ஐடியாஸும் அவங்க மூலியமாக கிடைக்கும். ஸோ நல்ல விஷயந்தான். அதே போல் இந்த சிப்பண்டு, ஃபினான்ஸு இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய மீனராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு இது வரைக்கும் கொஞ்சம் டவுனாக போயிட்டு இருந்தது உங்கள் பிஸ்னஸ் கூட இல்லையா? இப்போ அது வந்து அப்படியே அப்கிரேட் ஆகிறதுக்கு உண்டான வேலையை நடந்துடும். கண்டிப்பாக அப்கிரேட் ஆகிறதுக்கு உண்டான வேலை வந்துடும். இந்த தீபாவளி டைமெல்லாம் வந்து ரொம்ப பிஸியாகிடுவீங்க, ரொம்ப ரொம்ப பிஸியாகிடுவீங்க. யாருக்கு? மீனத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓகே, சுயதொழில் அப்படிங்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. குட் அண்ட் வெல் அப்படிங்கிறத மாதிரி சொல்லிடலாம். செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. இப்போ அது தாண்டி உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் சிம்பிள் என்னென்னா, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் ஆயுதம், எப்போவுமே அவர்கிட்ட வேலை இருக்கும் இல்லையா, வேலாயுதம் இருக்கும். நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துட்டு வாங்க. வள்ளி தெய்வானை இல்லாமல் தனிச்சிருக்கணும் முருகன். பாருங்கள், எங்கே இருந்தாலும் அங்கே வழிபாடு செய்யுங்க. கோயம்புத்தூராக இருந்தால் மருதமலை போங்க, பழனியார் தான் நீங்கள் பாலதண்டாயுதமணி மேலே மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கே போங்க. மற்ற ஆறுபடை வீடுகள் எங்கேனாலும் போங்க, கண்டிப்பாக அதில் மாற்றத்தை கொடுத்துருவார். முருக வழிபாடு தான் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, 6ஆம் இடம் தான் வேலைக்கு போகக்கூடிய ஸ்தானம். ஆறாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. 3 8க்கு அதிபதி, 7ஆம் இடத்துக்கு அதிபதியான பாதகாதிபதி, இங்கே ரெண்டு பேரும் இணைகிறாங்க. இப்போ வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் பலம் இழந்து இருக்குது, பலம் இழந்து இருக்குது. முதல் 16 நாட்களுக்கு அந்த செவ்வாயும் அந்த சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 6க்கு 12ஆம் இடம் அது. செவ்வாயினுடைய பார்வை இருக்குது, சனியனுடைய பார்வை இருக்குது, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு. அப்போ வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். லாபம்னு நினச்சி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலையும் லாபத்தை பார்க்க முடியாது. நிறைய நஷ்டத்தையும் அலைச்சலையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் வந்து வேலையில் புது முயற்சிகள் எதுவும் செய்யாமல், அதாவது சுயமாக நீங்கள் எந்த முயற்சிகளும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாருக்காகவும் ரெக்கமெண்டேஷனுக்கு போய் நிற்காதீங்க. அதனால் உங்களுடைய பெயர் கெட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. முக்கியமாக பெண்கள் மூலமாக தேவையற்ற மன அழுத்தங்கள், சங்கடங்கள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் வந்து உங்களுடைய திறமை மற்றவர்கள் மத்தியில் பூரணமாக நிரூபிக்கப்பட முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு காட்டுது. முக்கியமாக அந்த புதன் வக்ரமாக இருக்கிறதுனால நீ என்னத்தை செஞ்சுட்டேன்னு தான் கேட்பாங்களே தவிர பரவாயில்லப்பா நல்லா ஒர்க் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதையெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் வரணும். ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது கூடவே இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் இல்லையா, அது பயங்கரமான மன அழுத்தத்தை கொடுத்துரும். அந்த மன அழுத்தம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ கூட வேலை செய்கிறவங்களோ மேலதிகாரிகளோ யாருமே நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு நம்ம மட்டும்தான். நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம மட்டும்தான் பார்த்துக்கிட முடியும், வேறு யாரும் நம்மளுக்கு துணை வந்து நிற்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயத்தை புரிய வச்சுட்டு வந்துடுறாங்க. இந்த மன அழுத்தம் அதை புரிய வைக்கிறது, தனிமையை கொடுத்துருது, விரக்தியை கொடுத்துருது அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ வேலையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனால் 16ஆம் தேதி அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துக்கே வந்து சேர்றார். இப்போ 6ஆம் இடத்துக்கு சூரியன் வர்றது நல்லதா சார் அப்படின்னு கேட்டால், 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கலாம், நன்மை. அப்போது இத்தனை பிரச்சனைகள் டென்ஷன்கள் இருந்தாலும் அந்த வேலையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு உண்டான தெம்பை கொடுத்துரும். அதே போல் உங்கள் மேலே தப்பில்லை அப்படிங்கிறத வெளியில் சொல்லக்கூட முடியாமல் இருந்தது இதுக்கு முன்னாடி. இப்போ உங்கள் மேலே தப்பில்லை அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க உணர்ந்துருவாங்க. ஆமாம், அவங்க சைடு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம தான் அவங்கள மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் உள்ள வந்துடும். ஸோ வேலையில் ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க 16ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறமும் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் கிடைச்சிடும், கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துடலாம். அதே போல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு கவர்மெண்ட்டில் லோன் கேட்குறோம், பிடிக்கிறோம், இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு லோன் கேட்குறோம், கவர்மெண்ட்கிட்ட இருந்து மானியம் வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்துன்னா அதை வந்து 100% நீங்கள் செய்யலாம். 16ஆம் தேதிக்கு மேலே அது உங்களுக்கு சாதகமாக வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது லாஸில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரொம்ப ஆசைப்பட்டு இப்போ தான் அதிலெல்லாம் உள்ளே போவோம். அதனால் அந்த விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுதுன்னா, 4ஆம் அதிபதி வக்ரமாய் 6ஆம் இடத்துல உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்தளவு உணவில் கவனம் தேவை. என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. முக்கியமாக அந்த மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிறு வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஃபைபர் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துக்குங்க. அது உங்களுக்கு நல்லது இல்லை. கண்டிப்பாக உடலை கெடுத்துரும், அது பார்த்துக்கிடுங்க. படிப்பு அப்படின்னு சொல்லும்போது புதனனுடைய மறைவு 6ஆம் இடத்துல, மறைவு, வக்ரம் பெற்று மறுபடியும் 22ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு வர்றாருன்னு பாருங்கள். இருந்தாலும் அந்த புதன் வக்ரம் தான். அப்போ ஆரம்ப கல்வியாகட்டும் மேற்கல்வியாகட்டும் உயர்கல்வியாகட்டும் அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. ஆரம்ப கல்வி மட்டும் செவ்வாயோட குரு சேர்ந்து இருக்கிறதுனால குருவோட செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது வந்து ஆரம்ப கல்வியில் பெரிய தொந்தரவுகளை சொல்லு. அதே போல் பிஹெச்டிலாம் பண்ணுறீங்க, இதை படிப்போம் முடிக்க போகிறோம், கடைசி ஸ்டேஜில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. படிப்புக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடெல்லாம் போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அதெல்லாம் சாதகமாக அமைஞ்சிரும். ஸோ அதுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் அந்த ஆரம்ப கல்வியாகட்டும், இந்த இடைப்பட்ட டிகிரி படிக்கிறேன், யூஜி படிக்கிறேன், பிஜி படிக்கிறேன், எம்ஃபில் வரைக்குமே எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் உங்களுடைய படிப்பில் இருக்கும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தந்தையருடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் தந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. குருவோட பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்குது, சௌக்கியமாக இருக்கலாம். என்ன வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு அடுத்தது மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழலில் தந்தை இருக்கிறார், அதில் தொந்தரவு இல்லை. ஆனால் தாயாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4ஆம் அதிபதி தான் வக்ரமாயிடுது. வக்ரமாகி 6ஆம் இடத்துல இருக்குது. கண்டிப்பாக தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் இருக்கும். காது மூக்கு இஎன்டி சம்மந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். ஸ்கின் அலர்ஜி வரும். அதே போல் தேமலோ ரேஷஸோ வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் தன் தாயாருக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய தாய்மாமன் அவருக்குமே ஒரு எல்லா விதத்துலேயும் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் இருக்கும் அவருக்குமே. ஸோ அப்போது தாய்மாமனுடைய சூழல்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது சொல்லுது இந்த மாதத்தில். நிறையா நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. திருமண வாழ்க்கையாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டா பாருங்கள், 7ஆம் அதிபதி 6ல், அதுவும் வக்ரமாயிடுது. உங்களை காட்டிலும் உங்கள் வாழ்க்கை துணை ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது தான் சரி, நீ சொல்கிறதெல்லாம் தப்பு, உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேது அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து அதிகமாக சொல்லுவாங்க, நிறைகளை கண்டுக்கிடவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. 22ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் இடத்துல அந்த புதன் போய் அமரக்கூடிய ஒரு சூழல். வக்ர புதனாக இருந்தாலும் கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம மேலே கொஞ்சம் கடினத்தன்மையை காட்டினாங்களோ அதே அளவுக்கு பாசமும் காட்டுவாங்க. அதுவும் கடினமாக தான் காட்டுவாங்க. நான் இவ்வளோ பாசமாக இருக்கிறேன், என்னை புரிஞ்சுக்க மாட்டேறேன் நீன்னு, அதுக்கும் சண்டை தான் வரும். சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போ நிறைய நெகட்டிவாக இருக்குது மீனத்துக்கு இந்த மாதம். பிளானட்ரி பொசிஷனெல்லாம் அந்தளவுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி ரெக்கவர் ஆகிக்கிறது அப்படின்னு கேட்டால் சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் போங்க, அந்த வழிபாடை செய்யுங்க, நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, எல்லா பிரச்சனையும் தீரும். மேலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.